வெல்கம் டு பாலகார்ஸ் கார் இப்போ இங்கே பார்க்கப்படுகிற கார் பார்த்தீங்கன்னா மாரிஜுக்குள்ளே ஆட்டோ எட் கிண்டர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோ போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா மாரிஜுக்கெல்லாம் ஆல்ட்டோ எட் கிண்டர்டு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் இதோட வேரியன்ட் பண்ணிங்கன்னா எலக்சை அப்படிங்கிற வேரியன்ட் தான் ஓனரும் பார்த்திங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ்ட்டு கடவுட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்திங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க அந்த காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஸ்டைடிங் வந்துடும் பவர் உண்டு வந்தோம் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் போட்டுருக்கு டயர் பண்ண மாதிரிங்கன்னா போகிற டயருமே ஒரு எழுபது நல்லா நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க கார் பார்க்கணும் இடங்குன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிறதுல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் எழுபத்தேழு ஜே இருபத்தாறு ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு லட்சத்து அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க ரெண்டு குறைக்குன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங் தான் சொல்லியிருக்காங்க மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பல கார் சேனலில் சப்ஸ்க்ரைப் பண்ணிச்சுக்கோங்க थैंक यू